அண்ணா காலையில் எட்டே காலுக்கு ஆரம்பிச்சு மழைங்க, ரெண்டே கால் ஆச்சு மத்தியானம். ஒரு ஒரு நிமிஷம் கூட இடவிடலைங்க. ஒரு நிமிஷத்துலையும் கூட இடவிடாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே பெய்யுதுங்க. முந்தா நேற்று விதப்பு போட்ட வயலுக்கு ஓர அப்படியே தண்ணியில் போயிட்டு இருக்குதுங்க. ஆ பாருங்க, இப்படி மார்கழி மாதத்தில் இப்படி ஐப்பசி மாதத்தில் கனமழை பெய்கிற மாதிரி பேஞ்சதுன்னா எதையை நாம் வந்துக்கிட்டு நினச்சி நம்ம வெள்ளாமை செய்கிறதுங்க? என்னவோ பண்ணிட்டு போங்கண்ணா. எத்தனை சொன்னாலும் வந்துக்கிட்டுங்க மனுஷ பையன் திருந்த மாட்டானுங்க. பருவகாலம் மாறி போச்சுடா, எல்லாம் கொஞ்சம் அவன் கொஞ்சம் எல்லாம் சுய ஒழுக்கத்தோட சுய கட்டுப்பாடோடு இருங்கடான்னு சொன்னாலுமே யாரும் கேட்கற பாடு இல்லைங்க. அப்போ இயற்கை அதுக்கு தகுந்த மாதிரி அதோட வேலையை காமிச்சிட்டு இருக்குதுங்க. இன்னமும் பேஞ்சிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று எல்லாம் இந்த வரப்புகள்லாம் வருங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு முன்னாடிங்க மடை கொள்ளலைங்க. மடை கொள்ளாமல் வரப்பு வலிஞ்சு தண்ணி ஓடிட்டுருக்குது. இது எவ்வளோ நேரம் தாங்கும் இப்படியே பேஞ்சுதுன்னா? அப்புறம் வரப்பு அடியோடு பிடுங்குச்சுங்கன்னா அப்புறம் சர்வநாசம் தானுங்க.
ஆ அதையும் தாரா தார மேவர் தரையில் பிடிச்சிடு.
அப்புறம் ஒரு பத்து மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஐயா உடம்புக்கு கொஞ்சம் தை மாசம் அந்த மாதிரி.